கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு கொஞ்சம் நிறையவே லேட் ஆயிடுச்சு இன்னும் ஒரு இன்டர்வியூ முடிச்சுட்டு ப்ரமோஷன் முடிச்சுட்டு வந்துட்டு இருந்தேன் அதனால் மன்னிப்போம் அண்ட் எல்லோருக்கும் ரொம்ப நன்றி இங்கே வந்ததுக்கு ப்ரெஸ் மீடியா தெரிஞ்ச பேர் நிறைய பேர் இருக்காங்க தேங்க்யூ ஸோ மச் ரொம்ப சந்தோஷமான ஒரு தருணம் இது ரகு தாத்தா ஆடியோ லான்ச் இல்லை ரகு தாத்தா இசை வெளியீட்டு விழா ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படம் இது ஆரம்பிச்சு வந்து திங்க் சுமன் அண்ட் விஜய் ரீச்சோட் பண்ணாங்க சுமன் வந்து ஃபர்ஸ்ட் நரியேட் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் அவர் அவர் நரியேட் பண்ணி முடிச்சுட்டு அவரே முதல்ல சிரிச்சுருவாரு அதுக்கப்புறம் எப்படி பார்ப்பார் பார்த்ததுக்கப்புறமா தான் நம்மளுக்கு சிரிப்பு வரும் அவர் ஒரு டவுட்லேயே பார்ப்பாரு என்ன இது இங்கே சிரிக்கவே மாட்டேங்கிறாங்கன்ட்டு ஆக்சுவலாக அந்த ஃபுல் நரியேஷனுக்கு அப்புறமா தான் நல்லா உக்காந்து பேசணும் பேசிட்ட சொன்ன முதலே எனக்கு ரொம்ப படம் பிடிச்சிருக்கு கதை ரொம்ப பிடிச்சிருக்கு இப்படி ஒரு அப்ரோச் ரொம்ப நல்லா இருக்குது இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் ஒன்று கேள்விப்பட்டதில்லை ஸோ இது பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னா பட் எனக்கு சில எனிபிஷன்ஸ் இருந்தது இது எப்படி நான் புல் ஆஃப் பண்ண முடியுமா அப்படின்ட்டு பட் அந்த விஷயத்தில் சுமனும் விஜயும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாங்க ஸோ அவங்க கொடுத்த தைரியம் தான் இது ஸோ தேங்க்யூ சுமன் ஃபார் ஹேவிங் மீ என் ரகுதா இந்த வாய்ப்பு எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அண்ட் ஏன் ஐயங்குறிங்க அண்ட் உங்களோட டெப்யூ டெரெக்ஷனில் நான் நடிச்சிருக்கேன் நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது வி அப்படி கிமி தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ அண்ட் விஜய் தேங்க்யூ ஸோ மச் விஜய் எனக்கு எனக்கு ரொம்ப வருஷமாக தெரியும் பட் இதுதான் இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்டில் ஃபஸ்ட் டைம் ஒர்க் பண்ணுறோம் ஸோ தேங்க்யூ ஸோ மச் விஜய் உங்களோடே தமிழுக்கு நான் இருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கு தேங்க்யூ விஜய் அண்ட் தேங்க்ஸ் டு விஜய் கருகோஷ் அண்ட் கார்த்திக் கவுடா தேங்க்ஸ் டு ஹொம்பே ஃபில்ம்ஸ் அப்புறம் இந்த ஆல்பம் வந்து நான் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருக்கிற ஆல்பம் இது இது எல்லாரும் கேட்கணும்னு நான் ரொம்ப ஆசையா வெயிட் பண்ணிட்டு இருக்கிற ஆல்பம் இது இது அவர் சொன்ன மாதிரி எல்லா பாட்டுமே வேற வேற ஜானர்ல இருக்கும் ஒன்று ஒரு ரெடியவா இருக்கும் ஒன்று ஒரு ராக்கா இருக்கும் ஒன்று ஒரு கானா பாட்டா இருக்கும் ஸோ இந்த மாதிரி ஒரு ஆல்பம் இட்ஸ் இட்ஸ் எ ஜெம் ஃப்ரம் யூ தேங்க்யூ ஸோ மச் ஷான் இதில் எனக்கு அவர் இப்போ பாட்டு அந் அறிகவா அப்படிங்கிற பாட்டு அது எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு and and uh, in the visual panorama we are Okay, i think they should because uh, it's, a very, it's a very sweet song uh -huh. so yeah thank you Sean, thank you so much yamini yamini have already sanika idam um, work this is the second time adu vera completely vera madri or padam and uh, this is entirely different ஸோ இதுக்கு வேறு மாதிரி ஒரு கலர் வேறு மாதிரி ஒரு டோன் கொண்டு வந்துருக்காங்க அண்ட் இட்ஸ் ஆல்வேஸ் நைஸ் டு ஹேவ் அ உமன் இன் த டீம் அண்ட் வி ஹேவ் அ உமன் பிஓபி தேங்க் யூ தேங்க்யூ ஸோ மச் அண்ட் ரியா தேங்க் யூ ஸோ மச் தேங்க் யூ ரியா ஸோ வி ஹாவ் அ லார்ட் ஆஃப் உமன் இன் த டீம் அதுவே ரொம்ப ஒரு எம்பவரிங்கான சந்தோஷமான விஷயம் அதுவும் இந்த மாதிரி ஒரு படத்துக்கு தேங்க் யூ ரியா அண்ட் Thank you, Poonama. Poonama did the costumes for the entire film, and uh, Shruti, uh, Shruti Mandri did my costumes. Thank you so much, Shruti. I will create my costumes. And uh, uh, apart from that, all the actors, I will just take a path because I don't want to miss anyone. And yes, T.S. Uh, Rishtha, uh, editor, and. Oh. என்ன சார் ஓகே அப்புறம் ஓகே சார் தேங்க் யூ சார் அண்ட் அப்புறம் நம்ம நம்ம காஸ்ட் எம்எஸ் பாஸ்கர் சார் எம்எஸ் பாஸ்கர் சார் இல்லை அவர் இங்கே வந்திருக்கலாம் மிஸ்ஸிங் என் அவர் என்ன பொம்மை பொம்மைன்னு தான் கூப்புவார் இஸ் வெரி ஸ்வீட் அண்ட் அவரோட சென்ஸ் டைமிங் சென்ஸ் அவரோட ஸ்பான்டேனிட்டி சென்ஸ் டக்கு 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 டக்குன்னு காமெடி அப்படியே ஃப்ளோ வந்துகிட்டே இருக்கும் ஸோ வாஸ் ஃபன் ஒர்க்கிங் வித் அண்ட் அந்த ஒரு தாத்தா பேத்தி அந்த ஒரு சின்ன ஒரு பேண்டர் ஒன்று இருக்கும் படத்தில் இட் இஸ் இட்ஸ் இட் இட் இஸ் காமெடி ரைட் இட்ஸ் காமெடி ட்ராமா அண்ட் படத்தை பற்றி அதான் இந்த ஐ நோ சுமன் ஆல்ரெடி சொல்லிட்டாரு பட் இருந்தாலும் நானும் சொல்லிடுறேன் ஒரு தடவை நானும் கிளியர் பண்ணிடுறேன் ஏன்னா எல்லாருமே என்கிட்ட கேட்குற ஒரு விஷயம் தான் பேபி ஜான் வருது டிசம்பரில் ஹிந்தி படம் வருது இங்கே ஹிந்தி திணிப்பை பற்றி ஒரு படம் பண்ணிட்ருக்கீங்க அப்படின்ட்டு இது அது என்ன திட்டி இது வந்து ஹிந்தி திணிப்புங்கிறது டீசன் தான் நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் இது பொதுவாக திணிப்பை பற்றி தான் பெண்கள் மேலே வர திணிப்பை பற்றி தான் இது ஸோ எந்த விதமான திணிப்பை பற்றி வந்து இது இது ஒரு சின்ன மெசேஜ் ஃபுல்லாக கேட்டுட்டீங்க ஓகே ஆ ஸோ இது வந்து ஒரு ஒரு சின்ன இது வந்து மெசேஜ் சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணுறோம் பட் திஸ் இஸ் நாட் கோயிங் டு பி பிரீச் இது இது படம் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும் பொதுவாகவே திணிப்பை பற்றி அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் பெண்கள் மேலே இருக்கிற திணிப்பு அதில் ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிளாக ஹிந்தி எடுத்து இந்த கதையை ட்ரைவ் பண்ணி கொண்டு போயிருக்கார் சுமன் ஸோ இது வந்து எந்த விதமான ஒரு பாலிட்டிக்கல் இதுவோ ஒரு கான்ட்ரவர்ஷியலோ அந்த மாதிரி எதுவுமே இருக்காது காமெடி ட்ராமா போ போய் சிரிச்சிட்டு ஜாலியாக போனேன் அந்த மாதிரி ஒரு படம் வந்து அண்ட் ஆல் மை அதர் ஆக்டர்ஸ் ரவீந்திரன் தேங்க்யூ ஒரு பயங்கரமான பர்ஃபார்மர் அவர் ஃபேமிலி மேம் நினச்சிருக்காரு நிறைய படத்தில் நினச்சிருக்காரு நான் ஃபஸ்ட் டைம் டைம் தேங்க்யூ ஐ திங்க் நோ டிஎன்ஸ் கூட போட்டுட்டோம் அண்ட் தேவதர்ஷி மேம் மேம் கூட சேர்ந்தாலே ஐ திங்க் ஜாலி பயங்கர ஃபன் அண்ட் ஐ திங்க் ஷீ இஸ் மோன் லைக் த பார்ட்னர் இன் கிரைம் இந்த ஃபில்ம் ஃபார் மீ இந்த ஃபீல் இந்த ஃபில்ம் இந்த ஃபில் படத்தில் தான் சொன்னேன் பயிங்க ஸோ அண்ட் நைஸ் தான் வித்யூ மேம் ஸோ எனக்கும் மேமு நிறைய காம்பினேஷன்ஸ் இருக்கும் ஜாலியாக இருக்கும் அண்டு அனன்சாமி சார் இஸ் நாட் யோ இஸ் யோ அவர் ஒரு இம்பார்ட்டண்ட் கேரக்டர் பண்ணியிருக்காரு அனன்சாமி சார் அகேன் அவருக்கும் எனக்கும் ஆகாது படத்தில் பட் சரி ஸோ சரி அண்ட் ராஜீவ் பிரதர் அவரையோட பிரதர் படத்தில் அண்ட் அண்ட் அவரும் ஆக்சுவலா ஹீஸ் ஆல்சோ இன் டூ டிராமா இன் டூ கொஞ்சம் டீச்சிங் நான் அதுக்கப்புறம் கொஞ்சம் கிளாஸஸ் கொண்டு எடுத்துக்கிட்டேன் அப்படின்றது ஒர்க்கிங் வித்தியூப் தேங்க்யூ அண்ட் ஜெயக்குமார் சார் ஜெயக்குமார் சார் வந்து ஆக்சுவலா அவரோட பொண்ணோட கேரக்டர் பண்ணியிருக்கேன் நான் ஸோ ஜெயக்குமார் சார் ஆக்சுவலா நான் ஸ்கூல்ல ஒரு கேம்ப் போகிற டைம்ல அந்த ஒரு சும்மா ஒரு ஒன் டே ஆக்டிங்லாம் வந்துலாம் சொல்லி

நான் கூட எனக்கு நிறைய காம்பினேஷன்ஸ் இல்லை கொஞ்சம் காம்பினேஷன்ஸ் தான் பட் இருந்தாலும் தாங்கிட்டேன் ரொம்ப சந்தோஷம் உங்கள் கூட ஒர்க் பண்ணது அண்ட் பானு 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 தெரிவிக்க விட்ருக்கேன் படத்தில் ஒரு கடைசியில் டேக்லாக் சொல்ல முடியாது இப்போது ஆனால் அந்த அந்த சீன் அந்த டப்பிங்கில் பார்த்து நான் உழுந்து விழுந்து ஐ எனக்கு அதை பார்த்து சிரிக்காதவங்க யாருமே இல்லை அவங்க பார்க்கறதுக்கு தான் எப்படி ஒரு பூனை மாதிரி இருப்பாங்க ஆனால் பின்னாடி அவங்க நேரம் வாங்க அண்டு நம்ம மிப்பு மிப்பு இஸ் நாட் யார் மிப்பு ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு அண்ட் முகேஷ் முகே முகேஷ் அவர் ஒரு க்யூட்டான கேரக்டர் பண்ணியிருக்காரு இட்ஸ் வெரி வெரி இன்ட்ரெஸ்டிங் அது உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் மிப்புவும் முகேஷ்கும் ஒரு நல்ல ஒரு காமெடி ஒரு காம்பினேஷன் இருக்கும் அண்ட் ஷேங் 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 ஒரு இம்பார்ட்டன் கேரக்டர் பண்ணியிருக்காரு ஷேங் தங்கியூ அண்ட் மனோஜ் நம்ம டயலாக் எழுதினவர் அவரும் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு ரொம்ப ரொம்ப படத்தில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கேரக்டர் ஸோ அவர் நடித்து ஒரு நடிச்சு கொட்டியிருக்காருன்னு சொல்லாமா அண்ட்ஸ் ஆத்ரா மேம் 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 கூட நான் வந்து அவங்களோட பொண்ணால் நடிச்சிருக்கேன் ஸோ அவங்க கூட பாம்பு சட்டை எஸ் பாம்பு பாம்பு செட்டை நடித்தேன் அதுக்கப்புறமா இத்தனை வருஷம் கழித்து இந்த படத்தை நடிச்சிருக்கேன் ஸோ ஐ திங்க் ஐ ஹவ் ப்ரிட்டி மச் மறந்துட்டேன் நன்றி துணு இல்லை இல்லை த பெஸ்ட் ஃபார் த லாஸ்ட்

சுமன் எங்க யாராவது கண்டுபிடிங்க கண்டுபிடிக்கிறவங்களுக்கு ஒரு பரிசு கிடைக்கும் சுமன் வந்து அதிகமாக அது யாரும் கூடாது அப்படிங்கிற மாதிரி இருந்தாரு நான் வாங்கி விட்டேன் அண்ட் டைனான்ஸ் யா மனோஜ் தேங்க்யூ மனோஜ் அண்ட் ப்ரொடக்ஷனில் இருக்கிற எல்லாருக்கும் தேங்க்யூ டெரெக்ஷன் டீமில் இருக்கிற எல்லாருக்கும் அசோஸ் அசோசியேட் டேரக்டர்ஸ் அசிஸ்டன்ட் டிரெக்டர்ஸ் எல்லாருக்கும் அண்ட் ஆல் த கேமரா அசிஸ்டன்ஸ் எல்லா கேமரா அசிஸ்டன்ஸ் அண்ட் யூனிட்ல இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் அவங்க எல்லாரும் எல்லாமே நடந்துருக்காது யூனிட்ல இருக்கிற ஒவ்வொருத்தரும் அண்ட் ஆல் தி அதர் ஆர்டிஸ்ட் எல்லாருக்கும் பெரிய பெரிய தேங்க்யூ இது எல்லாரும் சேர்ந்து எல்லாரோட உழைப்பும் சேர்ந்து இருக்கிற ஒரு படம் ஸோ தேங்க்யூ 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 ஸோ மச் நன்றி வணக்கம் படம் ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் ரிலீஸ் ஆகுது எல்லாரும் தியேட்டரில் போய் பாருங்கள் அண்ட் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணிடுங்க இது ஒரு என்டர்டெய்னிங் ஃபீல் தான் எந்த ஐடிஷன்ஸும் இல்லாமல் போய் பாருங்கள் யூ ஹேவ் மேட் ஃபான் தேங்க் யூ ஸோ மச் அண்ட் கேன் ஐ ஹாவ் சுமன் அண்ட் விஜய் ஆன் ஸ்டேஜ் ப்ளீஸ் தேங்க் யூ